அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாள் புதன்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை குளிகை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபது மீனலக்னத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் வணக்கம் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்ப்பு சொல்லப்படுதுங்க அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்துல பிரச்சனை எல்லாம் தீர்க்குவதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறார் அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது கணவன் மனைவி பிரச்சனை காதல் பிரச்சனை மாமியார் மருமகள் பிரச்சனை விவாகரத்து பிரச்சனை முக்கியமாக கடன் பிரச்சனை ஜனவிசயம் மாயமந்திரம் இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க அதே போல உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு தேவையற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள் மகிழ்ச்சியாக அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை இன்று திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது உங்களது கவனத்தை இழக்க வேண்டாம் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அமைதியாக இருந்தால் சிறந்த நாளாக அமையும் உங்களது துணையுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது அனுசரணையான போக்கு மேற்கொள்வது மிகவும் நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது செலவுகள் அதிகமாக காணப்படும் அதனை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள் பல்வழி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது சிகிச்சை மிகவும் நல்லது தின்பண்டங்களை தவிர்ப்பது மிகவும் சிறப்பானது ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது ஆற்றலும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும் இன்று சுய முன்னேற்றத்தில் வெற்றி காண்பீர்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாள் உகந்த நாள் பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கலகலப்பாக பழகுங்கள் இந்த அணுகுமுறை நல்ல சூழ்நிலையை உருவாக்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படுகிறது பண வரவும் இன்று காணப்படுகிறது புதிய முதலீடுகள் செய்வதற்கு இன்றைய நாளை திட்டமிடுவீர்கள் ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது பிதினம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இல்லை என்றாலும் சிறிதளவு கடினம் காணப்படுகிறது இன்று இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த முறையில் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும் பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம் குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக தவறான புரிந்துணர்வு மற்றும் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது இதனிழமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் காணப்படலாம் இருந்தாலும் பண இழப்பிற்கும் வாய்ப்புள்ளது எனவே இன்று பணத்தின் மீது அதிகமான கவனம் செலுத்துவது இழப்பை தவிர்க்க முடியும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு கால்வழியால் அவதிப்படலாம் உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக இதிலிருந்து தப்பிக்கலாம் கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும் நாளாக அமையலாம் இதனை போக்க இசை கேட்டு மகிழ்வது திரைப்படம் பார்த்தல் போன்றவை சிறப்பான பலனை கொடுக்கும் பணியை பொறுத்தவரை சுமை அதிகமாக காணப்படுகிறது திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி காண முடியும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் வேறுபாடுகளை களைந்து மகிழ்ச்சியோடு இருப்பது சிறப்பானது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவினங்களை எதிர்கொள்ள நேரிடலாம் இதனால் வருத்தம் உண்டாகும் முடிந்த அளவு சேமிக்க பாருங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல் நல குறைபாடு ஒன்றிற்காக நீங்கள் இன்று பணத்தை செலவு செய்வதற்கான நாளாக அமைகிறது சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் அதிக வலிமையும் உறுதியும் உங்களுக்கு தேவைப்படுகிறது கவனத்தை அதிகமாக அதிகப்படுத்துங்கள் இன்று நீங்கள் தைரியத்தோடு இருக்க வேண்டும் பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது பணிகளை முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு ஆற்ற வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அசௌகரியமான உணர்வு இன்று காணப்படலாம் உறவை வலுமையாக்க இன்று உங்களது பிரியமானவருடன் சிறந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு பொறுப்புகளை சமாளிக்க இயலாது தேவையற்ற கவலைகள் காணப்படலாம் இதன் காரணமாக பதட்டம் மற்றும் தலைவலி அமைகிறது கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து செயல்களும் சுமூகமாக நடக்கும் நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள் மகிழ்ச்சி நிறைந்து காணப்படுவீர்கள் இன்று முக்கியமான முடிவுகளை சுயமாக எடுக்க வேண்டும் பணியை பொறுத்தவரை திட்டமிட்டபடி பணிகளை ஆற்றுவீர்கள் இன்று மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள் இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் புரிந்துணர்வுடன் கூடிய உறவு காணப்படும் நீங்கள் இருவரும் இன்று பொருத்தமான ஜோடியாக எடுத்துக்காட்டாக விளங்குவீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய அளவில் கடன்கள் வாங்க நேரிடலாம் உங்களது தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்றைய நாள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது தைரியமும் உறுதியும் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும் இன்று அனைத்து விதத்திலும் வளர்ச்சி காண்பீர்கள் உங்களது தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படுகிறது பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றி பெற நீங்கள் புத்துணர்ச்சியோடு திறமையாக செயல்படுவீர்கள் திறமை உங்களது மேலதிகாரிகளால் பாராட்டப்படும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தகவல் பரிமாற்றம் சிறந்த முறையில் காணப்படுகிறது அன்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படு நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் என்று காணப்படுகிறது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்தை நன்கு பராமரிப்பீர்கள் மன உறுதியுடன் காணப்படும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் அதிக நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது நம்பிக்கை எண்ணம் இருந்தால் செயல்கள் சிறப்பாக நடக்கும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படலாம் இன்றைய தினத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் தேவையற்ற விஷயங்களுக்காக உணர்ச்சி இருப்பதன் மூலமாக உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கலாம் இன்று குடும்பத்தை பொறுத்தவரை சிறப்பான நாளாகத்தான் அமைகிறது நிதி நிலைமையை பொறுத்தவரை உகந்த நாள் கிடையாது ஸ்திரத்தன்மையை பராமரிக்க பணத்தை சேமிக்க வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது எனவே இன்று சிறப்பான ஆரோக்கியத்தோடு காண முடியாது எனவே மருத்துவரை சந்திப்பது மிகவும் நல்லது தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு மன உளைச்சல் காணக்கூடிய நாளாக அமைகிறது இசை கேட்பதன் மூலமாக மன அமைதியை உண்டாக்க முடியும் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது பணியை பொறுத்தவரை இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை கையாளும் போது அதிக கவனம் தேவை குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உரையாடும் போது நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்த வேண்டும் ஆரோக்கியமான உறவினை பாதிக்கக்கூடிய தேவையற்ற விஷயங்களை பேசுவீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது கையில் இருக்கக்கூடிய பணத்தை கவனமாக கையாள வேண்டியது நல்லது அதிகமாக செலவு செய்ய வேண்டாம் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த தூக்கம் காரணமாக கால்வழி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது பிரார்த்தனை மற்றும் உடற்பயிற்சி இன்றைக்கு நாளை உங்களுக்கு சிறப்பானதாக மாற்றும் மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது தொடர் முயற்சி மூலமாக சுய வளர்ச்சியை வைத்துக் கொள்ள இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பக்தி ஸ்லோகங்கள் படிப்பது நன்மையை கொடுக்கும் பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை என்று வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும் வகையில் காணப்படுகிறது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் காதல் வையப்பட்ட நிலையில் பேசுவீர்கள் இதனால் இருவருக்கும் இடையிலான உறவில் புரிந்துணர்வு அதிகரிக்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது உங்களிடம் போதையளவு பணம் காணப்படுகிறது அதனை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் உங்களுக்கு சாதாரண சாதகமானதாக அமையப்போகிறது உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது நீங்கள் துடிப்புடன் காணப்படுவீர்கள் உங்களிடம் உறுதியான அணுகுமுறை காணப்படுகிறது எதிர்கால நன்மை கருதி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும் பணியை பொறுத்தவரை நீங்கள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள் உங்களது திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும் இதனால் வெற்றி பெறுவதற்கான உந்துதல் கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள் இதனால் உங்கள் பிரியமானவருடைய அன்பு அதிகரிக்கும் நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் திருப்தியை கொடுக்கக்கூடியது சேமிப்பு அதிகரிக்கும் நாளாக அமைகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது உடற்பயிற்சி மூலமாக இன்றைய நாளை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும் மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் தகவல் பரிமாற்றத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும் பழங்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கப் போகிறது இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது